வணக்கம். துலா ராசி நேயர்களுக்கு வணக்கம். துலா ராசி நேயர்கள் வாழ்க்கையில் நீங்கள் எதிர்பார்த்த நன்மைகள், பதவி உயர்வு, சம்பள உயர்வு, வேலை வாய்ப்பு, கஷ்டங்கள் எல்லாம் விலகி நன்மைகள் உண்டாக செல்வ கணபதி பகவான் அருள் புரியட்டும். தற்போது இருக்கக்கூடிய கிரகநிலைகள் குரோதி வருடம் தை மாதம் 21ஆம் நாள், இன்று சஷ்டி திதி. முருகப்பெருமானை வழிபடுவது துளாராசி நேயர்களுக்கு தனாதிபதி, கலத்திரஸ்தானாதிபதி அது யாருன்னா முருகன் தான். முருகப்பெருமானை வழிபட்டால் யோகம் உண்டாகும். அந்த தனம் 7ஆம் பாவத்திற்கு அதிபதியான செவ்வாய், செவ்வாய்க்குரிய எஜமான் தெய்வம் யாரென்றால் முருகப்பெருமான். முருகப்பெருமானை வழிபட்டால் தோஷங்கள் நீங்கும். அஸ்வினி நட்சத்திரம், அமிர்த யோகம், சிம்ம ராசிக்கு சந்திராஷ்டமம். சிம்ம ராசினியர்கள் உங்கள் இல்லத்தில் உங்களுடன் பயணித்தால் சகோதரர்களாக, கணவன் மனைவியாக அல்லது அப்பா அம்மாவாக, சக நண்பர்களாக இருந்தால் அவர்களிடம் கொஞ்சம் கவனமாக இருப்பது நல்லது. சந்திராஷ்டமம் ஏதாவது ஒரு பிரச்சனை வந்துடும். பிரச்சனை வராததுக்கு அந்த <clears throat> சிம்மராசி நேயர்கள் உங்கள் இல்லத்தில் இருந்தால் அவர்களை பிள்ளையாருக்கு அருகம்புல் வைத்து வழிபட சொன்னால் அந்த சந்திர தோஷம் நீங்கும். துளாராசி சித்திரை, சுவாதி, விசாகம் இந்த 3 நட்சத்திரங்களை கொண்டவர்கள் செவ்வாய் திசை, ராகு திசை, குரு திசையில் பயணிப்பீர்கள். தற்போது இருக்கக்கூடிய கிரக நிலைகள் சுகஸ்தானத்தில் புதன் பகவான், பாக்கியஸ்தானாதிபதி புதன் 4ஆம் இடத்தில், பாதகாதிபதி சூரியன், அதாவது உங்கள் ராசிக்கு அவரே லாபஸ்தானாதிபதி சூரியன் குரு பார்வை பெறுகிறார். அப்பா மூலமாக சில நன்மைகள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. மாணவர்களுக்கு எந்த தடையும் இருக்காது. இனி அதாவது இழந்ததை திரும்ப பெறும், திரும்ப வரும், திரும்ப கொடுக்க வரும் இருவர்கள் உங்கள் வாழ்க்கையில் உதவி புரிவார்கள். யார் அவர்கள் என்று நீங்கள் தேடினால் கிரகங்கள் மனிதர்கள் வடிவில் தான் வரும் உங்களுக்கு. இது அதாவது இப்போ பார்த்தீங்கன்னா 5ஆம் இடத்தில் சனி, பஞ்சம சனி பஞ்சா பறக்க வச்சிச்சு துளாராசினர்களை. நிறைய பாதிப்பு, சொல்ல முடியல, ஏகப்பட்ட பிரச்சனைகள். வேலையில் எனக்கு மேலதிகாரிகள் என்னை டார்ச்சர் பண்ணுறாங்க. வேலையில் விட்டுட்டு போயிடலான்னா குடும்பத்தை நடத்த முடியாது. சரி, வீட்டில் பார்த்தீங்கன்னா வீட்டில் என்னுடைய கணவர் மூலமாக டார்ச்சர், மனைவி மூலமாக டார்ச்சர். 8ல் குரு இருக்கார். 8ல் குரு, அஷ்டமத்து குரு. அஷ்டமத்து குரு மிகப்பெரிய, அதாவது சுபகிரகம் மறையக்கூடாது. அந்த குரு மறைந்திருக்கும் பொழுது நடப்பது எல்லாமே சரியாக இருந்தாலும் அது தப்பாக மாறும். அதுதான் அஷ்டமத்து குரு. 9ஆம் வீட்டில் செவ்வாய் வக்ரம் பெற்றிருக்கிறார்.
ஆறாம் வீட்டில் சந்திரன், சுக்கிரன், ராகு. சுக்கிரன் உச்சம் பெற்றிருக்கிறார், ராசிநாதன் உச்சம் பெற்றிருக்கிறார். இந்த நேரத்தில் துளாராசி நேயர்களுக்கு பதவி உயர்வு, சம்பள உயர்வு அல்லது கிரகப்பிரவேசம் செய்ய பல வருடங்களாக காத்திருப்பவர்களுக்கு அது நடக்கும். திருமணம் நடக்காதவர்கள் திருமண பாக்கியம் உண்டாகும். வேலை வாய்ப்பு கிடைக்கும். புதிய பொறுப்புகள் உண்டாகும். திடீர் தனவரவுகள், பழைய பாக்கிகள் வசூலாகக்கூடிய நல்ல நேரம். சுக்கிரன் அப்படியே உச்சம் பெற்றிருக்கிறார், உங்கள் ராசிக்கு அதிபதி. செல்வம் பொங்கக்கூடிய ஒரு வாய்ப்புகள். வீட்டில் உள்ள இருள் விலகும், கஷ்டங்கள் விலகும். நடக்காததெல்லாம் நடக்கும், நடக்க வேண்டியது நடக்காது. இதுதான் பெரிய மைனஸ். நீங்கள் நினைக்காததெல்லாம் சில நல்ல விஷயங்கள் நடக்கும். நடக்கும்னு நினைக்கிறவங்கெல்லாம் சில விஷயங்கள் அது தள்ளி போகும். இந்த இரு நபர்கள் இருவர்கள் மூலம் உங்கள் வாழ்க்கையில், அதாவது சனி பகவான் மார்ச் அடுத்த மாதம் வந்துடுச்சு, பிப்ரவரி மாதம் பிறந்தாச்சு, அடுத்த மாதம் 29ஆம் தேதி சனி பெயர்ச்சி. ஆறாம் இடத்தில் சனி வருவது யோகங்களை கொடுக்கும், செல்வங்களை கொடுக்கும், சந்தோஷத்தை கொடுக்கும், மகிழ்ச்சியை கொடுக்கும். அடுத்து அதாவது மிகப்பெரிய கிரகங்கள் குரு பகவான் பாக்கியஸ்தானத்தில் வரும் பொழுது நிறைய வெற்றிகளை கொடுக்கும். எதெல்லாம் நீங்கள் இழந்தீங்களோ அந்த செல்வங்கள்லாம் திரும்பி வரும். பிரிந்த கணவன் மனைவி ஒன்று சேருவார்கள். பிரிந்த அண்ணன் தம்பி அக்கா தங்கச்சிங்கெல்லாம் ஒன்றா சேருவாங்க. முயற்சிகளை தொடர்ந்து செய்து கொண்டு வாருங்கள். சித்திரை நட்சத்திரக்காரர்கள் நவகிரகத்தில் இருக்கக்கூடிய செவ்வாய் பகவானுக்கும் சூரிய பகவானுக்கும் லக்ஷ்மி நரசிம்மருக்கும் தீபம் ஏற்றி வழிபடுவது நிறைய நல்ல முன்னேற்றங்கள் ஏற்படும், தடைகள் விலகும். சுவாதி நட்சத்திரக்காரர்கள் துர்கை அம்மனை வழிபடுவதன் மூலமாக நிறைய நல்ல மாற்றங்கள் உண்டாகும். பணவரவு தடையில்லாமல் வரும். கடன் நோய்கள் விலகும். துர்கை அம்மனை வழிபட்டால் கெட்டது நம்மகிட்ட இருக்காது, வெற்றி ஜெயம் உண்டாகும் துர்கை அம்மன். அடுத்து உங்கள் ராசிக்கு அதிபதி சுக்கிர பகவான். நவகிரகத்தில் இருக்கக்கூடிய சுக்கிர பகவானுக்கு நீங்கள் தீபம் ஏற்றி அர்ச்சனை செய்வதன் மூலமாக அந்த சுக்கிரன் கடாட்சம். இப்போ நீங்கள் நேற்று நான் ஒரு ஷார்ட்ஸ் வீடியோவில் பார்ப்போம், ஒரு வீடியோ போட்டேன். அந்த பால்கனிலேருந்து பார்த்தா பெருசாக அப்படியே கிரகம் மாதிரியே வந்து தெரிஞ்சது சுக்கிர பகவான். இது வந்து ஒரு இதே போன வருடத்துக்கும் நான் அந்த வீடியோ போட்டிருக்கேன். கண்ணால் பார்க்கலாம். நீங்கள் ஸ்ரீரங்கம் போக முடியாதவர்கள் உங்கள் வீட்டு அருகாமையில் நீங்கள் மொட்டை மாடிக்கு போனீங்கன்னா அங்கே சுக்கிரனும் சந்திரனும் ஒன்றா இருப்பதை காணலாம். அவர்களுக்கு நீங்கள் அதாவது மொட்டை மாடியிலேயே ஒரு இலை போட்டு பொங்கல் வச்சு வேண்டிக்கலாம். நேரடியாக கண் கண்ட தெய்வங்கள், கண் கண்ட தெய்வங்கள் வந்து எனக்கு தெரிஞ்சு நான் இது வரைக்கும் பார்த்தது 3 தான். ஒன்று சந்திரன், இன்னொன்று சூரியன், சுக்கிரன். இந்த 3 கிரகங்கள், 9 கிரகங்களில் இந்த 3 கிரகங்களை பார்க்கலாம். இப்போ உங்கள் ராசிக்கு அதிபதி எஜமானை நீங்கள் பார்க்கலாம், வெற்றி வாய்ப்புகள் உண்டாகும். கணவன் மனைவி உறவில் சில சிக்கல்கள் இருந்தால் அந்த சிக்கல்கள் தீர இந்த சுக்கிரன் உச்சம் பெற்றிருப்பதால் நவகிரகத்தில் இருக்கக்கூடிய சுக்கிர பகவான் அல்லது பெருமாள் கோயிலில் இருக்கக்கூடிய ஸ்ரீ ரங்கநாத பெருமாளுக்கு மகாலட்சுமி அன்னைக்கு தீபம் ஏற்றி அர்ச்சனை செய்வதன் மூலமாக உங்கள் வாழ்க்கையில் நல்ல மாற்றங்கள், சுகமாற்றங்கள் உண்டாகும். அடுத்து வயதில் மூத்தோர்கள் உடல் ஆரோக்கியத்தின் மீது அதிகம் கவனம் வைத்துக் கொள்வது நல்லது. ஒரு 50 40 வயசானாலேயே உங்களுடைய பிள்ளைகள், உங்கள் குழந்தைங்க, உங்கள் மனைவிக்கு கணவனாக இருந்தாலும் சரி, மனைவியாக இருந்தாலும் சரி, குடும்பத்துக்கு தேவையானதை நீங்கள் சேர்த்து வச்சுங்க. அதுக்கப்புறமா உங்களுக்காக 50, 50, 60, 70, 80 வயசுக்காரெல்லாம் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி 70 வயசு மேலே துரத்தி அடிக்கப்படுறதை நானே பார்க்குறேன். வயிற்றுல பிறந்த பிள்ளைகளே வந்து அம்மா அப்பாவை யாரும் பார்த்துக்கிறதில்ல. அம்மா அப்பா கிட்ட இருக்கிறதெல்லாம் பிடுங்கிட்டு அவங்கள துரத்தி அனுப்புகிறாங்க. அதனால் வயதில் மூத்தவர்கள் தயவு செய்து, நான் நிறைய சந்திக்கிறேன், என்னுடைய ஜாதகம் பார்க்க வரவங்க வந்து பெரும்பாலும் இது போன்ற நிலையில் பல பேர்கள் உள்ளார்கள். அதனால் நீங்கள் வந்து 50 வயசு 60 வயசு ஆச்சுன்னா இருக்கிற நகையெல்லாம் பிள்ளைங்களுக்கு கொடுத்துறாதீங்க. உங்களுக்கு பிறகு அது தானாக பிள்ளைகளுக்கு போய் சேரும். உங்கள் இடத்த எனக்கு தெரிந்த ஒரு நபர் ஒரு 35 வருடங்களுக்கு முன்பு பார்த்தீங்கன்னா அவர் ஒரு பையன் 4 பொண்ணுங்க, மிகப்பெரிய லெவலில் ஃபேமஸான ஒரு ஃபேமிலி. அந்த ஃபேமிலியில் பார்த்தீங்கன்னா அந்த சொத்தெல்லாம் பிரித்து கொடுத்துட்டாங்க. இன்றைக்கி கணவர் இறந்துட்டார். ஓஹோன்னு பையன் லண்டனில் இருக்கான், அமெரிக்காவில் இருக்காங்க அப்படின்னு எல்லாம் இருக்காங்க. இருந்து இன்றைக்கி அந்த அம்மாவுக்கு ஒரு 75 78 வயசு ஆகுது. சாப்பாட்டுக்கு கஷ்டப்பட்டுன்னு இருக்காங்க. அதனால் வந்து ஒவ்வொரு பொண்ணுங்க வீட்டில் வச்சுக்க மறுக்கிறாங்க. எங்கள் வீட்டில் வேணாம், நீ பெரிய வீட்டை போ, சின்னவங்கிட்ட போ, பெரியவங்கிட்ட போ அப்படின்னு துரத்தி அனுப்புகிறாங்க. அதனால் வந்து பணம் இருந்தால் உங்களை பார்த்துப்பாங்க. அதனால் பணத்தை சேர்த்து வைத்துக் கொள்ளுங்கள். துளாராசினியர்களுக்கு திருமணமாகாதவர்களுக்கு திருமண பாக்கியம் உண்டாக நவகிரகத்தில் இருக்கக்கூடிய குரு பகவானை வழிபடுங்கள், குரு தட்சிணாமூர்த்தி பகவானை வழிபடுங்கள். வேலை வாய்ப்பு கிடைக்க தட்சிணாமூர்த்தி பகவானையும் நவகிரக குரு பகவானையும் திருச்செந்தூர் முருகப்பெருமானை வழிபடுவதன் மூலமாகவும் நிறைய நல்ல நன்மைகள் உண்டாகும். துளாராசி சனி பகவான் நெருங்கி கொண்டிருக்கிறார். ஒரு மாசத்துல அடுத்த மாதம் பார்த்தீங்கன்னா சனி பகவான் உங்கள் ராசியில் 6ஆம் இடத்துக்கு வந்துடுவார். குரு பகவான் மே மாதம் மேலே குரு பகவான் பாக்கியஸ்தானத்துக்கு வந்துடுறாரு. என்னென்னலாம் நீங்கள் நினைக்கிறீங்களோ உங்கள் வாழ்க்கையில் திட்டம் போட்டு செய்யுங்க. இந்த கிரகங்கள் மாறிச்சுன்னு சொல்லி உடனே எல்லாம் தலைகீழ மாறிடாது. நீங்கள் இதற்கு முன்பு எடுத்த அத்தனை முயற்சிகளும் தோல்வியில் அடைந்தாலும் இப்பொழுது எடுக்கக்கூடிய முயற்சிகள் அனைத்தும் உங்களுக்கு வெற்றியை கொடுக்க போகிறது, நல்ல மாற்றங்களை கொடுக்க போகிறது. தராசு நேர்மையானவர்கள் நீங்கள், நகைச்சுவை உணர்வு அதிகம் உங்களுக்கு. நீங்கள் வந்து எல்லோரிடமும் அழகாக பேசுவீர்கள், எல்லோர் பிரச்சனையும் ஈஸியாக நீங்கள் கையாளுவீங்க. ஆனால் உங்கள் பிரச்சனையை உங்களால் கையாள முடியாது. அந்த பிரச்சனை சின்ன பிரச்சனை பெருசாகி பூதமாகி உங்களை நிம்மதியை கெடுக்கும். அதுக்கெல்லாம் வந்து லட்சுமி நரசிம்மரை வழிபடுங்கள், நிறைய நல்ல மாற்றங்கள் உண்டாகும். சனி பகவான் 6ஆம் இடத்தில் வருவது யோகம். 3ஆம் இடம், 6ஆம் இடம், 11ஆம் இடம், 10ஆம் இடம் வருவது யோகம் சனி பகவான். குரு பகவான் 9ஆம் இடத்தில் வருவது அதுவும் யோகம். இந்த இரு யோகங்களும் இரு மனிதர்கள் மூலமாக நீங்கள் எந்த நிலையில் வாய்ப்பு வேணுமோ அந்த வாய்ப்பு கொடுத்து உங்களை வந்து அடுத்த கட்டத்துக்கு தூக்கி விட போகிறாங்க. நீங்கள் வெளிநாடு போக முயற்சி செய்பவர்கள் வெளிநாடு போக வாய்ப்புகள் உண்டாகும். திருமணமாகாதவர்கள் திருமண பாக்கியம் உண்டாகும். நிறைய நல்ல மாற்றங்களை நோக்கி துளாராசி நகர்ந்து கொண்டிருக்கிறது. முயற்சிகளை தொடருங்கள். மனிதர்களை நம்பாதீர்கள், சிலர் ஏமாற்றி விடுவார்கள். உங்களுக்கு நம்பிக்கையானவர்களை நம்புங்கள், அது உங்களுக்கு நிம்மதியை தரும். எல்லோத்தையும் நம்புனீங்கன்னா தூக்கி ஒன்றுமே இல்லாமல் காலி பண்ணிவிடுவாங்க. நீங்கள் நம்பினா கெட்டிடுவாங்க, கெட்டி விட்டுருவாங்க. ஏன்னா 8ல் குரு மறைஞ்சிருக்காரு. அது மாறப்போது சுப நிகழ்ச்சிகள் உங்கள் வாழ்க்கையில் வரப்போகிறது. முயற்சி செய்யுங்கள். இதுவரை நீங்கள் கொடுத்து வரும் அன்பிற்கும் ஆதரவுக்கும் நன்றி, நன்றி, வணக்கம், வணக்கம், வாழ்க.